பெரியம்மா வீட்டுல பொண்ணு எடுத்து வச்சாங்க.
ஆ
கல்யாணம் பண்ண மூணாவது நாளே கால்ரா வந்து சாத்து போயிட்டான்.
சேர்த்து போயிட்டா.
நான் சும்மா இருப்பேன்னா நாலு வருஷமா மாமியால வச்சிருந்தேங்க.
எப்படி இருப்ப? ஏய் இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இல்ல சாமி, வீட்டு வேலைக்குங்க.
என்ன மாமியா? ஏய்
மாமியால வீட்டு வேலைக்கு வச்சிருந்த சாமி, கஞ்சன் காய்ச்சறதுக்கு அவ சாமி ஓம் சாமி.
அப்படி சொல்லு சின்ன. ஏ ஏய் சின்ன பாத்துக்க அப்புறம்.
அப்புறம் சாமி முன்னாடிமா வீட்டுல ஒரு பிள்ளைய கல்யாணம் கட்டி வச்சாங்க.
ஆ
அப்படி நான் தோல் குத்து போற கஞ்சி கொண்டுகிட்டு வாடின்னு சொல்லிட்டு போயிட்டுங்க.
சரி.
காலதாமதம் வந்தாலா எனக்கு கஞ்சி கறக்கத்துல வந்த கோவத்துல அடுப்பங்குழியில தூக்கி போட்டு அடப்பு குத்த நாலு குத்து நறுக்குன்னு குத்து கொட்டணுங்க.
ஆ ஆ போச்சுரா.
அந்த துக்கம் தாங்க முடியாம கழுத முண்டிக்கு ஊருக்கு மேக்கள வேலை மரத்துல கைத்து போட்டு நாக்கு தொங்கி செத்து போயிட்டான்.
ஆ ஆ நாக்கு தொங்கி செத்து போயிட்டாளா?
ஏன் தெங்கி செத்து போயிட்டான்னு சொல்லுவான்னு பாத்தீங்களாக்கு?
நாக்கு தொங்கி.
நாக்கு தொங்கி செத்து போயிட்டாளுங்க.
சரி, அப்புறம்?
நான் சும்மா இருப்பேன்னா அஞ்சு வருஷமா தங்கச்சி வச்சிருந்தேன்.
ஏய் முறைகட்டவனே, ஏ தங்கச்சி
என் சாமி சொல்றீங்க? ஐயோ தங்கச்சி வச்சிருந்தேன்னா விவரமா நான் கேளுங்க.
என்ன விவரம்?
சித்தப்பன் பிள்ளைங்க தங்கச்சி சின்னாயி சித்தப்பனு பெத்துட்டு மண்டையை போட்டாங்க.
ஓஹோ
இந்த சின்ன பிள்ளை எடுத்து வளர்த்து ஆளாக்கி வயசுக்கு வந்த பிற்பாடு பட்டாளத்தை கட்டி கொடுத்தேன்.
போச்சுரா. ஆ ஆ ஆ
என் மத்தனக்கார பட்டாளத்துக்கு போனவன் குண்டியில அடிபட்டு செத்து போயிட்டான்.
ஏய் ஏய் குண்டியில அடிபட்டா?
அவசாமி
ஏய் குண்ட எப்படியா குண்டியில?
குண்டியில் தானுங்க அடிபட்டு செத்தான்.
ஏ குண்டடி,
குண்டியில் தானுங்க அடிபட்டு செத்தான்.
அட குண்டடி பட்டு செத்தான்.
ஐயோ அந்த போட்டிக்காரர் எனக்கு எப்படி சொல்லி விளக்க மைக் செட்டுக்கார சாமி.
என்ன சின்ன சொல்ற?
சாமி பட்டாளத்துக்கு போனா குண்டு போடத்தானே போகணும்.
அட குண்டு குண்டடி குண்டடி.
ஏன் மத்தன அவசாமி பட்டாளத்துக்கு போனா குண்டு தானே போடணும். என் மத்திரக்கார பட்டாளத்துக்கு போய் பயந்துக்கிட்டு ஓடி இருக்கானுங்க. பிறவுக்கிறது சுட்டு இருக்காங்க கணக்கா குண்டு குண்டு வந்துருச்சுங்க.
ஓஹோ
அப்புறம் பாரு சாமி, அந்த புள்ளைய நான் தானுங்க வளவு பக்கம் குடி வச்சிருக்கிறேன். ஊர் இருக்கிற நிலவரத்துல சித்தப்பன் பிள்ளைய நாதேறிய விடலாமா அப்படின்னு நான் தானுங்க வளவு பக்கம் வச்சிருக்கிறேன்.
விடக்கூடாது. ஆஹா
அப்புறம் பாரு சாமி, அப்புறம் பாரு சாமி, அப்புறம் பாரு சாமி, இந்த கடைசி பாம்பை பிச்சை மக நண்டு கலைய பிச்சை மகளை வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல விவகாரம் பண்ணி கல்யாணம் பண்ணி இங்க பார்த்தாங்க.
ரொம்ப ஒழுகூடாது சின்ன. பிச்சை.
ஏன் வேண்டானே
அட அட சிரிக்காம சொல்லு சின்ன.
அவன் அழக சொன்னா நாய் நக்காது கோழி கொத்தாதுங்க.
ஐயா
அழகுனால அழகு, அடியாய அழகு, அப்படியே செக்க சவேர்னு தக்காளி பழம் மாதிரி காக்கா செவப்புங்க.
என்ன சொல்ற? ஏய் இவர் காக்கா வந்து சிகப்பா?
நவப்பழ கலர் டெல்லி அருமை மாதிரி.
ஏண்டா நவாப்பழம் வந்து சிகப்பா?
இந்த கல்யாணமே வேண்டான்னு அப்பதான் மாமியாக்காரி விவரம் சொன்னா, மருமகனே புள்ள கருப்பா கவலைப்படாத, இந்த பிள்ளை கட்டிக்கிட்டீன்னா இந்த வீரியப்பட்டி மாதிரி இந்த பகுதியில் கனியாளப்பட்டி ஏரியாவில் ஏழூர் பண்ண நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
என்னன்னு?
இந்த ஏழூர் பண்ண உனக்கு தான் சொல்லிச்சு மாமியா.
அடே அப்பா.
ஏற்கனவே நம்ம பல ஊர்ல பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா
இன்னும் அந்த வீரிய வட்டி மாதிரி ஏழு ஊர் வந்தா வருமானம் நிறைய வருமேன்னு சொல்லி சாமி ஓ நம்பாரு.
வருமானம் கூட தான். ஓனியா
உடனே கல்யாணத்தை முடிச்சு விட்டாங்க.
ஆ ஆ
ஊரு கூட்டிட்டு வந்தா பிள்ளை பக்கத்துக்கு தித்து இல்லைங்க.
அப்புறம்
இதை சாமி கல்யாணம் படுறது எதுக்கு சாமி? எதுக்கு சாமி கல்யாணம் படுறது? நீங்களே சொல்லுங்க.
குழந்தை குட்டி
பிள்ளை பக்கணும், வம்சம் வளரணும், வாரிசு உண்டாகணும், செத்தாலும் பெயர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிறதுக்கு தான் தானே கல்யாணம் கட்டுறது.
பிள்ளை இருக்கணும் குழந்தை இருக்கணும்.
கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா பிள்ளை பக்கத்துக்கு தித்து இல்லைங்க இல்லைங்க.
ஆ அப்புறம்
உள்ளுக்கு போய் படுத்தாவோ வெளியில மந்தையில படுக்கலாம், மந்தையில போய் படுத்தா உள்ளுக்கு படுக்கிறான்.
போச்சுரா.
பாரு, காப்பி தண்ணி குடிக்கிறீங்களா அம்மா? பணம் கரைச்சிக்கலாம். அவ வெளியில படுக்கிறான், நான் உள்ள உள்ள படுத்தா வெளியே. இப்படியா புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு பிரிஞ்சு படுத்தா எப்படி புள்ள போற புள்ள போற?
எப்படிரா பிறக்கும் குழந்தை?
பாரு, பொட்டிக்காரையா அன்றாடு ராத்திரியில எங்களோட தொழிலுக்கு வர்றாரு.
ஆமா,
அவ வீட்டுல ஏழு பையன் எண்ணி விளையாடுறான்.
அட அதெல்லாம் அண்ணன் பிள்ளைங்கப்பா.
மத்தளக்கரைய வீட்டுல கோழி குஞ்சு மாதிரி மொழு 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 மொழுன்னு அலையுது.
ஐயா ஐயா ஐயா
ஆல்ரவுண்டர்கார ஐயா வீட்டுல சொல்லவே வேண்டியதில்லை.
ஐயா
கதையை கேட்டீங்களா?
ஐயா,
ஏ சாமி, அவங்க வேலையை அவங்க அவங்க செஞ்சுக்கிட்டா தானுங்க அது.
அவங்க அவங்க வேலையை செய்யணும்.
அவ சாமி ஆ பிள்ளை பக்கத்துக்கு தித்து இல்லை சாமி.
ஆ
என் பொண்டாட்டி செல்லுக்கு பிள்ளை பக்கத்துக்கு தித்து இல்லைங்க.
ஆமா, இல்ல
ஒரு கட்டும் புடிச்சிருக்கு, சார் சோறு ஆக்கி வைக்க வேணாம், சார் சோறு ஆக்கி வைக்க வேண்டாம்.
சாரா
ஒகட்டிறது ஒகட்டிறது ஒகட்டிறது. அவ்வ ஐயோ ஐயோ. நான் ஏ தம்மா
குந்துரா குந்துரா
முக்கிணி ரவுலத்தி சக்கிடி கிண்டி உலத்தி ஜவுலத்தி அணமே காச்சி
குளி கம்பளத்து சக்கிடி கிண்டி குளித்து சவ்வத்தி ஆனவு காசி
வடமலை சேர்த்தி நானா காரமு நூறு உங்களால சேர்த்தி நானா முப்பத்தி வேசி
நூறு உங்கரால் சேர்த்தி நான உப்பத்தி வாசி
ஊத்த கண்டார ஒளி பட்டி நீர் ரொட்டு உள்ளூரு தமிழ் அல்ல நாகி சூடண்டா.
பெட்டினி ரொட்டு உள்ளுரு காமலத்தன் ஆகி சோடண்டா.
ஊத்த கண்டார ஒளி பெட்டி நீர் ரொட்டு உள்ளூரு தமிழ் அல்ல நாகி சூடண்டா.
அது என்ன நாய்க்கிற அப்படின்னா ஏன்னா நாக்கி நாக்கிங்கிற
முக்கிடி ராவுலத்தி சக்கிடி கிண்டி மூலத்து ஜவ்வுலத்தி ஆனமுகாச்சி கடமலை சேர்த்தினான காரமன்னூரி உங்களாடு சேர்த்தினான உப்பத்தி வேச்சி ஆ ஊத்த கண்டார ஒளி பெட்டினி ரொட்டு உள்ளூர் போட்டிக்காரரு நாகி சூடாண்டா.
காசி ஆயா. ஓ நான் அந்த வேலை செய்யறது இல்லப்பா.
சரிங்க. பிள்ளை பக்கத்து இல்ல,
ஆ
பிள்ளை பக்கத்து இல்ல, கஞ்சி காத்தத்துல வாசாமி மகராசி கோமதி பண்ணி உட்கார் சாமி.
ஆ
எங்க பண்ண ஏன்னா என் சாமி உனக்கு மக மாதிரியே இருக்குது.
கிழவன் கிழவாடி தாத்தா
இருட்டு இருட்டு இருட்டு. இங்கே ஏதோ நாங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் குடியிருக்கிறோம். ஆனால் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நான்லாம் குடியிருந்தேன்னா நீங்கள்லாம் ஒரு நாளைக்கு கூட குடும்பத்தில் வாழ முடியாது.
ரணகாலமாக தான் இருக்கும்.
இருட்டு சரி இருட்டு, விளையாட்டாக இருந்தாலும் நம்ம விவரத்துக்கு போயிடணும்.
ஆமாம்மா
பிள்ளை பார்க்குறதுக்கு தித்தில்லை, கஞ்சி காத்து தித்தில்லை சாமி.
சரி.
ஆ போயிட்டு போதுங்க.
ஆ
அப்புறம் இந்த பண்ணக்கடை ஒருத்தர் இருந்தார்.
பண்ணக்கடாயா?
அந்த பண்ணக்காரர் ஒருத்தர் கிழிஞ்சு போச்சு. அடே சின்ன எனக்கு இருக்கிறது மூணு, கிழக்கு தோட்டம், மேற்கு தோட்டம், நடுத்தோட்டம்.
ஏய் ஆ ஆ
ஆ வயலே புண்டு கிடக்குது, வரப்பு காஞ்சி கிடக்குது.
ஏடாடா. ஆமா.
என்ன உங்ககிட்ட கொடுத்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ஆ ஆ என்னது கொடுத்தாரு?
அவர் கொடுத்ததெல்லாம் கொடுத்தாரு. தோல் கிழிஞ்சு போச்சுன்னு ஒன்னே ஏழு ரூபா காசு கொடுத்தாருங்க.
ஒன்னே கால் ரூபாயா?
அவு சாமி ஓம் சாமி,
ஏ ஏ ஏய் சின்ன பேச்சு வாக்கில் பேசி பேசு.
ஏ சாமி ஒன்னே கால் ரூபாய்க்கு தோல் கிடைக்குமா?
ஆ
மை மைச்சட்டுக்கார் சாமி நீங்களே நினைங்க.
ஏன்
இப்பெல்லாம் மோட்டர் வச்சுக்கிட்டு அது வேற படுத்தின தோல் ப தண்ணியாக இருக்கணும்னா பறிக்கு எவ்வளோ தோல் வேணும்? ஒரு மாட்டு தோல் ஒருமைக்கு வேணும். இந்த அங்கே உட்காந்துருக்காரு பாரு, இந்த ஐயனுக்கள் நல்லா தெரியும்.
பரித்தோல்
ஒரு மாட்டு தோல் ஒருமைக்கு வேணும். அப்போ தாங்க இந்த பறியை மூட்ட முடியும்.
மூட்ட முடியும்.
இப்போ தோல் விலை ஏறி போச்சு, தோல் விலை ஏறி போச்சு.
ஏறிட்டோம். சரி.
ஒரு கோல்டு ஃபில்டரு பத்து ரூபா, ஒரு வெத்தல் ரோஜா அஞ்சு ரூபா, ஒரு டீ பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா. அதெல்லாம் கூட விடுங்க. ஒரு கோட்டர் வாங்குங்க இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இப்போ நேரத்துக்கு வாங்குனீங்கன்னா.
ஐயோ அதுவும் கணக்கு தெரியுதா?
இந்த கூர்வாரெல்லாம் இந்த கோண மூட்டை ஐய ஒன்னே கால் ரூபாய் காசு கொடுத்து தோல் வாங்கடா சின்ன அண்ணா. எப்படி சாமி வாங்குறது? அந்த காலத்துல எப்படி தோல் ஊற கட்டினாங்க, எப்படி பறி மூட்டினாங்க, எப்படி தண்ணி அரைச்சாங்க?
ஐயா ஆ
ஐந்து மலை கப்பால போகணும் சாமி, அவர் குச்சிகள் வெட்டணும் சாமி.
மலைக்கு போனவன் சாமி ஆவாரம் குச்சி வெட்டி சாமி
ஐந்து மலை கப்பால போகணும் சாமி, அவர் குச்சிகள் வெட்டணும் சாமி.
மரத்துக்கு போனவன் சாமி நானூறு கத்தூளி எடுத்தவன் சாமி
அட நான் சொல்றத பாடுங்க. ஐந்து மலை கப்பாலே போகணும் சாமி, அவர் குச்சிகள் வெட்டணும் சாமி.
மலைக்கு போனவன் சாமி வானொலி கத்தி எடுத்தவன் சாமி
அவர குச்சியில் நாருளிச்சு தோல் பாறையில தோல் ஊரணும் சாமி.
ஆவாரம் உச்சி தோல் அங்க ஆவாரம் ஊற வச்சு
ஊரணும் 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 சாமி, ஒரு வார நாளைக்கு ஊரணும் சாமி.
ஊரணும் ஊரண சாமி குமார் தங்க ஊரண சாமி
கத்தியில தோலை வாட்டானு சாமி, கச்சிதம்மா பாரி மூட்டானு சாமி.
சாமி சாமி
கத்தியில தோலை வாட்டானு சாமி, கச்சிதம்மா பாரி மூட்டானு சாமி.
வந்து வருதுன சாமி காருளி கத்தி சாமி.
அப்படி தோலை வாட்டி பரிய மூட்டி ஏத்த பூட்டி ஓட்டுனா தண்ணி கட்டுற பண்ணு கரைச்சிகளை கிண்ணி ரெண்டு கழுத்து போயிடும்.
அப்படி எப்படி ஆயா ஆயா என்ன சொல்ற?
மோட்டர் தண்ணி விட வேகமா போகுமுங்க. அங்கிட்டு குத்துனா இங்கிட்டு கிழியுது, இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு கிழியுது.
அடேப்பா.
இந்த கூறுவாரெல்லாம் இல்லாம அந்த கோணமட்டைக்கு ஒன்னே ரூபாய் காசு கொடுத்து தோல் வாங்குற சின்ன அண்ணா எங்க போய் சாமி வாங்குறது, எங்க போய் சாமி வாங்குறது?
ஆ ஆ
ஏதோ உள்ளூர்னு சொல்லி உனக்கு அவண்டிய பையன் வாயை எடுக்கிட்டு இருக்கான் பிள்ளை, உனக்கு அவண்டிய வாயை எடுக்கலைன்னா வேற இடம் மாதிரி தான் அவன் பேசுற வாயே வேற. உனக்கு வேணா ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பிச்சி விடுற பாரு, போன மாதிரி என்கிட்ட கொடுத்துரு. இல்லை இல்லை என்ன பண்ணாலும் பையன் நல்ல பையன், அது வேற பிரச்சனை. பிரச்சனைகள் அப்படியெல்லாம் இருக்குது. அந்த அந்த ஐயன் மட்டும் வரட்டு நக்கு நான் ரெண்டுல ஒன்று பார்க்காம ஊரு வச்சாரு.
கொஞ்சம் தண்ணியே ஊத்திக்க. ஆ
சின்ன
சாய் வந்துட்டீங்களா?
நடுங்கடா நடுங்கடா.
ஐயோ ஐயோ,
ஆ, நாலு நாளைக்கு நல்லாடுறா.
ஏன் சாமி, நான் நான் நடக்கணும்னா நான் கொஞ்சம் வேணுமுங்க.
இன்னும் கொஞ்சம் வேணும்னா நான் வாடி நாதம் வேணும்.
நான் அதை வேணா கூட வர்றேன், அது ஏற்பாடு பண்ணுங்க சாமி.
ஆ, என் நாதத்தை முதல்ல கொடு.
அதெல்லாம் எல்லாமே இந்த விருப்பே இல்லை, கரகம் முடிச்சாப்புல.
ஆ. ஏய்,
ஏன்னு சாமி
நாலு நாளைக்கு நல்லா இரு.
மீதி நாளைக்கு நாசமா போடாங்கிறீங்களா?
நான் மறுபடியும் நாலு நாள் கழிச்சு நான் வருவேன்.
அப்படி என்ன சாமி சொல்றீங்க? ஆ,
ஏண்டா இப்பதான் உன்னை காணா மூணான தேடிக்கிட்டு உன் பொண்டாட்டிக்கிட்டு போயிட்டு வரேன்டா.
என் பொண்டாட்டிக்கிட்டு வா போனீங்க.
ஆமா,
நான் தான் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து என் பொண்டாட்டி உங்களுக்கே அவையம்னே விட்டுட்டுனேன்.
என்றா சொல்ற? அழுகாம சொல்றா.
சாமி நீங்க அங்க போனீங்களா?
ஆ
நான் தோட்டத்து பக்கம் போனேன்.
சரி,
பண்ணை கரிச்சி தூக்கி பிடிச்சிட்டு வந்தது.
எதை?
கிழிஞ்சு போன தோல் வரப்பு கரையிலே நிக்க வச்சு நறுக்கு நறுக்குன்னு குத்தி போட்டுனுங்க.
சரி, ஆ
குத்து குத்து பண்ணை கரிச்சி ஓடுன்னு சொல்லிச்சுங்க.
என்ன விக்கிறோம்?
அட சின்ன சின்ன நீ நல்லா தாண்டா குத்துற, பண்ணை கடை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிடுவாரு, மதியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து வந்து குத்துட்டு போடான்னு சொல்லிட்டுங்க.
ஆ ஆ சரி,
எப்போ வெள்ளிக்கிழமை வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க.
இன்னும் ஏழு நாள் இருக்குது.
குத்துறதுக்கு
விடிஞ்சா வெள்ளிக்கிழமை தானா?
ஏய், விடிஞ்ச சனிக்கிழமைடா.
ஆ சரிக்கா. ஐயோ அப்பா கடந்து போச்சா அப்படின்னா மலாரு முடிச்சு விடுங்க, நான் போய் குத்தணும்.
ஆ ஏய், அதெல்லாம் போகக்கூடாது. நீ அட்டிக்கா ரசம் வச்சுக்காத.
ஏன் சாமி மம்மை கெடுக்கிறீங்க?
ஏண்டா நான் அங்க போக நீ இங்க போக மொய்க்கு மொய்க்கு சரியா.
மொய்க்கு மொய் சரியா போச்சு.
ஏண்டா பொண்டாட்டி பெராக்கு சொல்றாடா.
என்ன பொட்ட பறாந்தா சொன்னா
அட நீ முனியாட்டு இல்லையா?
ஏன் நான் பேசாத மாதிரியா இருக்கிறேன்?
அட நீ நடக்கிற நட சரியில்லைங்கிறா.
நட சரியில்லைன்னாளா?
ஆமா.
சாமி சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டும் போது ஒரு நாள் டிச்சில் விழுந்துட்டேன்.
வா.
அண்ணி இழுத்து பாருங்க, இப்படி தானுங்க நடக்குது, இப்படி தானுங்க நடக்குது. அதவா சொன்னா.
அட இந்த நடையாடுறா கேட்டா.
அப்புறம் என்ன நடை கேட்குறீங்க?
அட நீ வாப்பூட்டி வச்சிருக்கிறியாமா?
நாங்க என்ன கண்ணுக்குட்டி பறவையா வா புட்டி வச்சுக்கிறதுக்கு?
பாப்பூட்டியா?
அட அந்த வட்ட போட்டுக்காரர் இருக்கல்ல.
வட்டுப்பட்டுக்காரனா அந்த கோணம் கொண்டக்காரி தொரிவாடம் பேத்து குட்டி பெருத்துவா கடக்கால பெருத்துவா இடுப்பு சுத்து பொண்ணுக்காரி அவளை கூட நீங்க வச்சிருந்தீங்களே.
ஆமா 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 ஆமா.
நல்லா இருந்தா நல்லா இருந்தாளா?
ஏய் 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 ஏய்
பண்ண வேலைக்கு வச்சிருந்தா.
தைரியம் எல்லாத்துக்கும் அவன் ஆமான்னு சொல்றாரு.
அட பண்ண வேலைக்கு வச்சிருந்த அவ யாரு உனக்கு?
பண்ண வேலைக்கு வச்சிருந்தா எனக்கு சொந்த சித்தப்ப மக.
செட்டப் மகளை தான் நீ வப்பாட்டியா வச்சிருக்கிறியாமா?
ஏ சாமி, சித்தப்ப மகள் தான் நீங்களா வச்சுக்குவீங்களா?
நாங்களும் வச்சுக்க மாட்டோமே.
அப்புறம் எப்படி சொல்றீங்க?
உன் பொண்டாட்டி சொல்றாளே.
அவ சொன்னா உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
ஐயா என்ன பழமொழி?
ஆண்டி ஊம்பு சொன்னா ததனுக்கு புத்தி அங்க போச்சு.
ரங்கண்ணா, இதெல்லாம் நமக்கு தேவையா?
ஏய், இதெல்லாம் தேவையா?
படவ ராசுகோள் யாராவது சித்தப்பாங்களை பணம் கத்தி வச்சு
கம்முன்னு மல்லத்திரா சிவனே திருவிழா வந்தா.
ஐயோ ஐயோ.
ஏய் அவ அப்படி சொன்னாளா? படவ ராசுகோள் வரட்டு நீங்க.
ஏ சின்ன, அவன் உள்ள படுத்தா நீ வெளியே, அவன் வெளியே படுத்தா நீ உள்ள, மாத்தி மாத்தி படுத்து குழந்தைய சொல்லி ஓன்னு அழுகுறா.
நானா அப்படியே அழுகிறா.
ஆ
பழனிக்கு பத்து பேரு நடப்பயணம் போறாங்க.
சரி
அந்த பத்து பேத்தோட போடின்னு சொன்னேன்.
போயிருந்தா
போயிருந்தா பிறந்திருக்குமல்ல பையன்.
ஆமா விட்றா விட்றா கத்திருக்குமில்ல
ஏழு மலை கோயிலுக்கு எழுபது பேர் நடப்பயணம் போறாங்க கோவிந்தான்னு.
கோவிந்தா கோவிந்தான்னு. ஆ
எழுபது பேத்தோட போயிருந்தா ஏழு எட்டு புள்ள பிறந்திருக்குமில்ல.
விட்றா விட்றான்னு கத்திருக்குமில்ல.
அவ போகாமலே இருந்துட்டு என்ன குறை சொல்றாளா?
ஆ ஆமா.
பாடு வராசுகோள் வரட்டு.
ஆ
பாருங்க சாமி, அவனை பாருங்க சாமி, அவனை
அங்க வாரியா, அங்க வாரியா, அங்க வாரு, அட அங்க வாரு, அங்க அங்க வாரியா, அவ இந்த அட அங்க வாரு, அட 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 கோணம் மட்டும் அங்க வாரு, அவ வாரு, அட அங்க வாரு, அங்க
சாமி,
ஒண்ணுமே தெரியலையே, ஒண்ணுமே தெரியலையே.
அங்க வாரியா. அதெல்லாம் தெரியாதுன்னா அதெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சாறு பத்து வருஷம் ஆகணும் தெரியறதுக்கு.
தங்கி ஓவாடா, தங்கி ஓவாடா.
அங்க பாரியா, இவெல்லாம் குடும்ப பொம்பளையா, இவெல்லாம் குடும்ப பொம்பளையா?
அது யாரு? அது பாரு, ஆமையா பாரு,
ஏ சாமி, அட அங்க பாரு, அவெல்லாம்
தம்மா
பண்ணக்காரன்.
அவெல்லாம் குடும்ப பொம்பளையா?
ஐயா இன்னும் எப்படியா என்ன
அங்க பாருங்க, இவெல்லாம் குடும்ப பொம்பளை மாதிரியா இருக்கிறா? நாடகத்துல டான்ஸுக்காரி மாதிரி இருக்கிறா.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கிறான்.
படுவா ராஜ்கோல், படுவா ராஜ்கோல், போயா உண்டாயா போயா.
எத்தனை நாளைக்கு நீ கொடுத்து கொடுத்தா மத்த வேலை.
சூப்பரா. நான் எடுத்து அழுத்தா இருவா. போயிட்டு வா. ஓ எடுத்து வாயானார். நேர மட்டலினே எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த,
நேரமட்டனே எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த.
நேர மட்டலினி எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த. தன்னால தேடி தேடி திரிக்கிறேன்னு போட்டு, தன்னால தேடி தேடி திரிக்கிறேன்னு போட்டு, சொன்னாலே ரோத்தமில்ல தருணை இல்லையோடி, சொன்னாலே ரோத்தமில்ல தருணை இல்லையோடி. ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா, ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா.
சொல்லுவதை கேள நானே சொர்ண கெட்ட பயமவனே, சொர்ண கெட்ட பயமவனே, எல்லோரும் போல என்ன நினைக்கிறியே பாவி, எல்லோரும் போல என்ன நினைக்கிறியே பாவி, கண்ணாலே பேசி பேசி ஏன் பொழப்போம் இப்படியாச்சு. ஏலே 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏலே எம்புருசா இவ்வளவு கைவரசா.
தாலி கட்டினால் முதலாய் தரணில் தனக்கு,
ஏய்
தாலி கட்டினால் முதலாய் தரணில் தனக்கு. தலாட்ட பிள்ளை இல்ல தவிக்கிறேனே நானு, தலாட்ட பிள்ளை இல்ல தவிக்கிறேனே நானு. ஏழேல பாட்டி பாடி எம்போல போய் இப்படி ஆச்சு, ஏழேல பாட்டி பாடி எம்போல போய் இப்படி ஆச்சு. ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா, ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா.
பிள்ளை குட்டி இல்லை என்று பேசுகிறாய் ஏசுகிறாய் பேசுகிறாய் ஏசுகிறாய், கள்ள பொண்டாட்டியோடு காதல் ஒரு கேடா, கள்ள பொண்டாட்டியோடு காதல் ஒரு கேடா. ஏழேல பாட்டு பாடி ஏன் பொழப்போம் இப்படியாச்சு. ஏழே ஏழே எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழே எம்புருசா இவ்வளவு கைவரசா.
கள்ள பொண்டாட்டியை கண்டது போலவே கலகலமண்ண எத்திர பேசுறா,
அப்படிதான்டா பேசுவேன்.
ஆ
கள்ள பொண்டாட்டியை கண்டது போலவே கலகலமண்ண எத்திர பேசுறா. சொல்லுக்கு ஒரு துளை எத்தா பேச்சு சுத்தக்காரி போல மத்தப்பா துப்புறா.
சுத்தக்காரியா இல்லாம நான் என்ன தோளில சேலையா போட்டு திரிகிறேன், சுத்தக்காரியா இல்லாம நான் என்ன தோளில சேலையா போட்டு திரிகிறேன். மெத்தக்காரி உங்க அக்கா தங்கச்சி பட்டப்பாடையும் தான் நான் அறிவேன், மெத்தக்காரி உங்க அக்கா தங்கச்சி பட்டப்பாடையும் தான் நான் அறிவேன்.
அக்கா தங்கச்சி எண்ணு இருக்கிற அம்பட்டி உனக்கு வாய் கொடுப்பா,
ஆமா
என்ன பண்ணுவ?
அக்கா தங்கச்சி எண்ணு இருக்கிற அம்பட்டி உனக்கு வாய் கொடுப்பா. கொப்ப பட்டமணி எனக்கு நேரம் கஞ்சியோ கஞ்சி கஞ்சியோ கஞ்சி கஞ்சியோ கஞ்சி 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 கஞ்சி.
ஆமா. ஏய்
பட்ட பட தெரியாது அடி, உங்க அப்பா பட்ட பட தெரியாது, உன் தங்கச்சி பட்ட பட தெரியாது.
போடா வலிச்சு தின்ன பயமானே, போடா கோமணத்துக்கு விதியத்த பயமானே, போடா இட்லிக்கு ஏமாந்த பயமானே, தோசைக்கு தொண்ணாந்து கிடந்த பயமானே, ரோஜாக்கு ஏமாந்து கிடந்த பயமானே, கோமணத்துக்கு விதியத்து கிடந்த
ஏண்டி உங்க அக்கா பட்ட பட ஏண்டி? ஏய் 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 உங்க அக்கா, ஏய் உங்க அக்கா ஜான்சி பட்ட பட தெரியாதா? உங்க சின்ன அக்கா ராதிகா பட்ட பட தெரியாதா?
ஆத்துல ஏ இந்தா ஆத்துல
உங்க பெரியாஜி பட்ட பட தெரியாதா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
யாரை பார்த்து என்னையா கேக்குற?
ஏய்
ஆத்துல ஓடுதான் தண்ணி போடா என் சுன்.
ஏய் ஏய் ஏடி நடிச்சிட்டு இருக்கிற, ஏடி எங்க அக்கா தங்கச்சி பேசுற, நாக்கு மேல பல்ல போட்டு படுதான் படுதாண்டா.
ஆ என்னையா நினைச்சிட்டு இருக்க? என்னையா பேசுற? அப்படித்தான் பேசுவேன். ஏய் அப்படித்தான் பேசுவேன்.
ஏய் படுதாண்டா பத்துனா என் பரம்பரைக்கு தாண்டி ஒத்துவரு.
என்ன பண்ணுவ? படுத்தாண்டா பத்துனா அது என் பரம்பரைக்கு தான் உண்டாகும்.
யார் சொல்றது? இது நான் சொல்லு.
யார் சொன்னது? நான் சொல்றேன்.
யார் சொல்லு? யாரு?
என்னது
இவ கதையை கேளுங்க. இவ பீத்தோ பீத்து பீத்ரா பீத்ராளுக்கு சாமி பொண்ணு பாக்க பொண்ணுங்க பொட்டுக்காரையா நீ கேளுயா, ஊரே காட்டு போதும். பொண்ணு பாக்க பொண்ணுங்க புடவை கட்டிக்கிட்டு வந்தா எங்கடி உங்க அம்மாண்ண நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற மாமாண்ணா எட்டி பாக்குற காய்க்காரி அம்மனை குண்டியோட நிக்கிறான்.
சரி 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 சரி. அம்மனை குண்டியோடவா?
பாத்துட்டியா?
இவ இருந்தது ஒரே புடவை கட்டிக்கிட்டு வெளியில வந்துட்டான்.
சரி,
குடு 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 குடுன்னு ஓடி ஆவுத்து கொடுக்குறான். அவங்க ஆய் கட்டிக்கிட்டு வெளியில வர்றா, இவ சும்மா இருக்கிறான்.
அப்புறம்
அன்னைக்கு பார்த்த இழத்த உடம்பு தானுங்க இன்னும் தர மாட்டேங்குது.
அத பார்த்து
அதுல பார்த்து இறைச்ச உடம்பு இல்ல, அதிகமா நம்பியாச்சு இறைச்சு போச்சு.
அப்புறம் சொல்ற அப்புறம் சொல்ற
அட அது இல்ல மச்சான், ரெண்டு புடவையும் ஒரு நேரத்துல இருந்தாலும் நீ அப்படி நினைச்சிட்ட மச்சான். ஆ என்னது?
அப்புறம் சாமி அப்புறம் பாரு சாமி, அட பொட்டுக்காரையா அங்க எண்ணியா கவனிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஆ ஆ
அப்ப எப்ப போயிடுவார்.
அது போயிட்டு போகுது, இருக்கிற வரைக்கும் போகுது.
ஆ
பகுதி நேரம் முடிஞ்சு போச்சுன்னு அதை பார்த்து என்ன பண்ண போறான்?
அது
பகுதி நேரம் முடிஞ்சு போச்சு இன்னும் பார்த்து என்ன பண்ண போறேன்?
நல்லா தூங்குண்ணா.
அவ சாமி ஓம் சாமி, அதுக்கு தான் மாட்டு மாட்டுக்கிறேன்.
ஏய் சின்ன பாத்தியா?
என்ன பிள்ளை கோமதியா,
கோமதி கோமதி
என்ன பிள்ளை இந்த பசங்க கேட்கவே மாட்டேங்கிறானுங்க. இன்னைக்கு நம்ம உள்ளூருங்கிறதுனால சிவா பையன் அப்படியே வா பொட்டி போட்ட மாதிரி இருக்கிறான். இல்லைன்னா வேற ஊர் இருந்தா பாருங்க, ஒரு நாளைக்கு நான் வாட்ஸ்அப் எடுத்து உனக்கு அனுப்பிச்சு விட்றேன் பாரு. ஒரு செல் நம்பர் எனக்கு காலையில் கொடுத்துரு.
அப்படித்தான் இருக்கும்.
அப்புறம் பாரு சாமி, அட ஊ போடு சாமி.
சொல்லுங்க
நீங்க எல்லாம் ஊ போடுறாளா ரூம் போடுறாளா?
ஆனா நீங்க தான் ஊம் போடுங்களா? ஊம் போடுங்கப்பா.
நீங்களாம் நீங்களாம்
சொல்லுங்க சொல்லுங்க.
எப்ப எப்பன்னு இருக்கிறாரு
இல்ல, நீங்க ஊம் போடுற ஆளுங்களா ரூம் போடுற ஆளுங்களா?
ரெண்டுமே போடுவோம்.
ரெண்டுமே.
ஆமா ஆமா.
அப்படின்னு ஒரு ராத்திரிக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு கொடுங்க.
பாத்தியா எங்க அம்மாயி இங்க பாரு, எங்க பாட்டி சும்மா தான் இருக்குது, வந்துடும் அந்த ரூமுக்கு.
கெட்டிக்கார சாமி உங்களை என்ன வேலை பார்க்க சொல்றாரு?
அதுக்கெல்லாம் ரூமே வேண்டியது இல்லைங்க, காடே போதுமுங்க.
காட்டுக்கு போற புத்தி மாறுதா பாரு.
அப்புறம் பாரு அப்புறம் பாரு சாமி, ஆவணி மாசம் கல்யாணம் நடந்து போச்சுக்கு. இந்த மாதிரி ஆவணி மாசம் கல்யாணம் நடந்து போச்சுங்க.
சரி. ஆ ஆ
புரட்டாசி வந்து ஐப்பசி வந்துருச்சுங்க.
சரி.
தலை தீபாவளிக்கு அழைச்சாங்க.
ஆ ஆ எப்படி மாட்டின?
தலை தீபாவளிக்கு நான் மாட்ட மாட்டோம்னே. புது பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு போகணுமா? அப்படி ஒரு முறை இருக்குதா?
ஆமா.
ஏ சாமி இருக்குதா? இல்ல புது பொண்ணு மாப்பிள்ளை தலை தீபாவளிக்கு போகணுமா அப்படின்னு இவங்க எப்ப என்னை கூப்பிட்டாங்க சாமி.
அப்புறம் இல்லையா? அப்புறம் ஆ
நானும் இவன் மேல பிரியத்துல கூட்டிகிட்டு ஊருக்கு போயிட்டுனுங்க.
சரி.
என்னன்னு கேளுங்க.
என்ன
இவங்க ஆயி பணியாரம் சுட்டு தரணும்னு இவங்க ஆயி.
பலகாரம்?
ஆ ஆ
ஏன் மச்சான் எங்க ஆயி பணியாரம்னா தான் உனக்கு பிடிக்குமே.
அது உங்க ஆயி லட்சுமி பணியாரம்னா நல்லா இருக்க முடியும்.
ஏய்
மொறு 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 மொறுன்னு இருக்கு. அவ்வளோ ருசியா,
அட்டி வாங்கிருவ.
ஆயா ஐயோ.
அவ்வளோ ருசியா இருக்கு. அங்க ஆசைப்பட்டு இவ்வளோ கூட்டிட்டு போயிட்டுனுங்க சாமி.
ஆ
பணியாரம் சுடுறதுக்கு தித்து இல்லாம
ஆ
பணியாரம் சுடணும்னா மாவு வேணுமில்ல.
மாவு வேணும்.
மாவாடுறதுக்கு பதிலாக இவங்க ஆயி மாவுல நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ராத்திரியில விடிய விடிய இப்படியே பேயாட்டுறாளுங்க.
இவங்க ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்க இவங்க அப்பா கொண்டாவை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போய் இப்படி வீரி வெட்டி மாதிரி வீட்டு வீட்டுக்கு கோமதி வீடு மாதிரி வீட்டுக்குள்ள போய் படியாரம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு விட்டு நான் கொல்ல போகிற கோமணம் கட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தேங்க.
ஆ ஆ ஆ
இவங்க ஆய் வந்து இவங்க அப்பா வந்து எட்டி பார்த்துட்டு ஏ கோமணத்தை உருவிட்டு ஓடியே போயிட்டானுங்க.
ஆ கோமணத்தை உருவிக்கிட்டா?
நான் வீட்டுக்குள்ள போய் இப்படி வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டேன்.
ஆ
ஒரு வீடு கோமணத்தை ஒளிய வச்சு விட்டு இவங்க அப்பா எப்படி குளிக்கிறியா?
எப்படி?
சொப்பை கட்டிக்கிட்டு குளிக்கிறியா? அந்த காலத்துல காளி முகம் கழுவுறதுக்கு மண் சொப்பை கமுத்தி வச்சிருப்பாங்கல்ல கொல்லப்புறம் புடக்காளியில, அந்த சொப்பை இவங்க அப்பா கட்டிக்கிட்டு குளிக்கிறியா.
மண் சொம்பு. ஆமா.
அந்த சொப்பு ரொம்ப நாளா புழங்காம இருந்திருக்காக உள்ளுக்குள்ள செங்குழவி கூடு கட்டி இருந்திருக்குது.
அடாடா புளிவி.
இவங்க அப்பா கட்டிக்கிட்டு குளிச்சு தனியா ஊத்த ஊத்த செங்குழவி கொத்தி இவங்க அப்பனுக்கு போட்டு தண்டி வீங்கி அன்னிலிருந்து பாரு இவங்க அப்பா பாரு இப்படியே நடக்கிறியா, இப்படியே நடக்கிறான்.
ஆ ஐயோ.
ஏறக்கா இவளுக்கெல்லாம் பேசுறாளுங்க என் குடும்பத்தை பத்தி.
அப்புறம் அது கொத்துனா புட்டு வீக்குமா எங்காதான்.
உன் குடும்பம் என்ன ஒழுங்கா இருக்குது? ஏடா டேய், நீ என்னடா ஒழுங்கா இருக்கிற?
யாரு நானு?
ஆ, கண்ணாலம் கட்டி அந்த நாள்ல இருந்து எனக்கு நீ என்ன செஞ்ச?
ஏன்
மாத்து புடவை எடுத்து கொடுக்காத வக்கத்தை பையனு என் குடும்பத்தை பத்தி பேசுறியா?
மாத்து புடவையா?
ஆமா, கண்ணாலம் கட்டி கொடுத்தனால இந்த ஒரு புடவை தானே எடுத்து கொடுத்துருக்க, ஒரு மணம் பூ வாங்கி கொடுத்துருக்கியா?
ஏண்டி அந்த புடவை இந்த ஒரு புடவை,
ஆ, எங்க இங்கேயே கழிட்டு அதுல பேசு.
அந்த புடவை இந்த புடவை கட்டினா நம்ம பொண்டாட்டிக்கு சேராதுன்னு
ஆஹா.
ஓஹோ,
கரூர்ல பவர் டாக்ஸி போய் கொசுவலை பத்து மீட்டர் வாங்கி அந்த உள்ள வச்சிருக்க எடுத்து சுத்திக்க வேண்டியதானே.
சரி கேட்டுக்கோங்க, சேலை வாங்கி கொடுக்க வக்கத்தை பையன் கொசுவலை வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்புறம் அடுத்து என்ன சொன்னியா?
சரி, இதுதான் பரவாயில்ல.
அடுத்து என்ன சொல்லு?
அடுத்து என்ன சொன்னேன்? தலையில வைக்கிறதுக்கு ஒரு மணம் பூ வாங்கி கொடுத்துருக்கியா ஐயா?
அந்த பூ இந்த பூ வச்ச நம்ம பொண்டாட்டிக்கு மயக்கம் வந்துரும்னு சொல்லி ஏழு ஊருக்கு சுத்தி எருக்கலாம் பூ கட்டி வச்சிருக்கேன்னு வச்சுக்க வேண்டியதானே.
ஓஹோ, ஒரேடியா நசுக்கி வாயில ஊற்றி கொண்டுடலாம்ல,
எருக்கலாம் பூ சாகரன்னைக்கு கடைசியில் போடுறது. அடுத்து சொல்றேன்,
அதுதான் பரவாயில்ல. தலையில தேய்க்கிறதுக்கு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்துருக்கிறியா நீனு?
அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் தேய்ச்சா நம்ம பொண்டாட்டிக்கு சேராதுன்னு சீமை சீமையா போய் சீமெண்ணெய் நாலு பேரில் வாங்கி வந்து வச்சிருக்கேன்னு ஊத்தி கொளுத்திக்க வேண்டியதானே.
ஆ ஆ, கொளுத்தி விட வேண்டியதானே? ஆ, மேல போட்டு குளிக்கிறதுக்கு ஒரு சோப்பு வாங்கி கொடுத்துருக்கியாடா?
ஐயோ சோப்பு போட்டா சூடு பிடிக்கும்னு சொல்லி குஜிலி மாதிரி செங்கல் சிம்ம செங்கல் சுளைக்கு போய் ஒரு ஐநூறு செங்கல் வாங்கி வந்து வச்சிருக்கிறேன், அதை வச்சு இழுத்துக்க வேண்டியதாண்டி குளிக்கும் போது.
வாங்கி கொடுக்க வக்கத்தை பையன் எப்படி சாக்கு சொல்றான் பாருங்க.
யாரு நானு?
நீதான் போடா இட்லிக்கு ஏமாந்த பயமாவனே, பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயமாவனே, நீதான் அது இல்லாத பயமாவன்.
அடி தோசைக்கு தொண்ணாந்த பையன் அவளை எடுத்து குடிக்க ஏனம் இல்லாத அவளை, இதுக்கு அது இல்லாத பையன் அவளை, ஏ அதுக்கு இது இல்லாத பையன் அவளை, ஏ வடைக்கு வாய் இழுத்த பையன் அவளை, ஏ
ஏய், ஆ, யாரியா கம்மாயில ஓடுதான் கெளுத்தி போயா என் புழு.
புளுத்திங்கிறியா?
அட யாரியா அப்படிலாம் பேசுவான உன்னைய?
ஏ ஏ கிணத்துல இருக்கமா கண்ட இவளுக்கு இத்தா தண்டி
ஆ ஆ, காட்டுல இருக்குதான் பாம்பு, உங்க நாலு பேரையும் முடிச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணு.
ஊம்புங்கிறியா?
ஆ
அது இல்ல, அதிகாரத்தில் ஓடுதா கடியாரா, பச்சை தண்ணியில சுட்டால ரெண்டு பணியாரா.
சரி, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா.
நீ எல்லாம் ஆறு மணிக்கே போடுவ. வெத்தார்கள் வெறுமணிக்கு போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட ஏறுமா.
சரி, வரட்டு கிளத்தாடே வாரியா சண்டைக்கு, வரட்டு கிளத்தாடே வாரியா சண்டைக்கு, வர வரத்தான் பிரியல, நடக்கத்தான் முடியல, வரத்தான் பிரியம், நடக்கத்தான் முடியல.
இப்பதான் வம்ப வெலை போட்டு வாங்குற. அடி சீரகத்து தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா, சீரகத்து தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா, திருப்பதியில இருந்து ஒரு கோய்தா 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 கோய்தான்னு வந்தாளா.
மானம்பத்தினி தண்ணிக்கு போனா மானம் பத்திக்கிச்சான், மானம்பத்தினி தண்ணிக்கு போனா மானம் பத்திக்கிச்சான், மயிலா போரும் பத்திக்கிச்சான். அவ அங்க இருந்து இங்க வந்தா ஊரும் பத்திக்கிச்சான், அடியோட ஊரும் பத்திக்கிச்சான்.
ஆடி காத்து அடிக்கும் போது அம்மி கல்லு பறக்குமா கோமதி? ஆடி காத்து அடிக்கும் போது அம்மி கல்லு பறக்குமா? அந்த நேரம் குழவி கல்லு என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்னு தான்.
சேலை இல்ல சேலை இல்லைன்னு சித்தப்பா வீட்டுக்கு போனாலாம், சேலை இல்ல சேலை இல்லைன்னு சித்தப்பா வீட்டுக்கு போனாலாம். அவ ஈத்த மரத்தை கட்டிக்கிட்டு எதுக்கு வந்தான்?
பழைய கருவாடு பனையில கிடக்குதா, பழைய கருவாடு பனையில கிடக்குதா, புதுசா வந்த கருவாடு பொத்துக்கிட்டு நிக்குதா, பொத்துக்கிட்டு நிக்குதா, பொத்துக்கிட்டு நிக்குதா.
மானங்கெட்ட மதுக்காரம் பட்டையோ பட்டை, மானங்கெட்ட மதுக்காரம் பட்டையோ பட்டை, உன்னை என்னான்னு நான் சொல்லுவேன், மானங்க கட்டையோ கட்டை.
கதையை கட்டியா? அடி பட்டுக்கோட்டையில பருப்பு விற்கையில, பட்டுக்கோட்டையில கொக்கா பருப்பு விற்கையில, பருப்பு விற்காம கொக்கா ஊர்ல போனால, தேர்ல போனால, கொக்கா ஊர்ல போனால, தேர்ல போனால.
என்னையா பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஓ பர்த்டே புதுசா கும்பிட்டாலே சிவா, புதுசா கும்பிட்டாளா சாமி, அவ
உன் பிரச்சனை என்னையா? பாக்குறியா?
பூவை கொஞ்சம் காமி.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏடி நடிச்சிருக்க, ஏடி நடிச்சிருக்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசுவியா? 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 பக்கத்துல வருவியா? பக்கத்துல வருவியா? வருவியா? வருவியா?
போயிரு.
வருவியா? வருவியா? பக்கத்துல வருவியா? குடிச்சிட்டு பக்கத்துல வருவியா? வருவியா? அடிப்பியா? ஆ? மேடையில மைக்கு போட்டு சொல்லுவியா? உன் சொந்த கதையெல்லாம் பேச நானா கிடைச்சேன்? கிடைச்சேன்? பாவி பையன்.
ஏ சின்ன
நல்ல வேளை ஆம்பளைங்க ஒருத்த கூட பார்க்கல.
ஏய்
ஏய் ஏய் சின்ன, எங்களெல்லாம் பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா?
நீங்களும் ஆம்பளைங்களா?
அப்புறம்
அப்படின்னா நாலு பேர் சேர்ந்தாப்புல வெளியே எடுக்க பார்க்கலாம்.
இங்கனேவா?
இல்ல வந்தா பரவாயில்ல, இப்ப காட்டுக்கு வெளிச்சத்துல நான் பாத்துக்கிறேன்.
ஏய் வா சின்ன, அருமையான ஆளு.
ஏ சாமி, என் பொண்டாட்டி அடி, என் பொண்டாட்டி அடி பின்னி எடுத்து போட்டு பாத்துக்கலாம்.
இங்க வா வா வா.
என்ன
அருமையான ஆளு, திறமையான ஆளு. ஏண்டா பொண்டாடி போட்டு இந்த குமுறு குமுறா நீ என்னடா?
அடி அவ்வளோ அடிச்சாளுங்க, என் பொண்டாட்டி செல்லியா அடிச்சாளுங்க.
ஆ, அப்புறம் யார் அடிச்சா? உன்னையே தான் அடிச்சா.
ஐயோ ஐயோ, அடியே படிவா ராசுகோள் வீரிய பட்டியலை அடியாவா போட்டு அடிச்சார்.
ஐயோ
ஏ செல்லிய வெளியா வெளியா.
மச்சான் மச்சான் வேணாம் மச்சான், பாவி பயலே. மச்சான் வேணாம் மச்சான்.